சென்னை தாம்பரம் அருகே 3 லட்சம் மதிப்பிலான மது பாட்டில்களை பறக்கும் படை அதிகாரிகள் வாகன சோதனையின் போது பறிமுதல் செய்தனர். தாம்பரம் அடுத்த மாடம்பாக்கம் பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த அதிகாரிகள் அவ்வழியே வந்த சரக்கு வாகனம் ஒன்றை மறித்து சோதனையிட்டனர். சோதனையில் ஆயிரக்கணக்கிலான மது பாட்டில்கள் வாகனத்திற்குள்ளே பதுக்கி வைக்கப்பட்டிருந்தது தெரியவர அனைத்தையும் பறிமுதல் செய்த அதிகாரிகள் சோலையூர் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்து ஒப்படைத்தனர். இதில் சரக்கு வாகன ஓட்டுநரான ஏழுமலை என்பவரை பிடித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். நெல்லை மாவட்டம் அம்பை அருகே தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக கூறி பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது. களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகத்திற்கு உட்பட்ட சேர்வலாறு பகுதியில் 50க்கும் மேற்பட்ட மின்வாரிய குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் இவர்களை சோதனை என்ற பெயரில் வனத்துறையினர் துன்புறுத்துவதாக கூறப்படுகிறது. இதனால் அதிருப்தியடைந்த அப்பகுதியினர் வனத்துறையை கண்டித்து தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக கூறி போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருவள்ளூர் மாவட்டம் காட்டுப்பள்ளியில் உள்ள தனியார் நிறுவனங்களில் பணி நீக்கம் செய்யப்பட்ட 9 தொழிலாளர்களை மீண்டும் பணியமர்த்த வலியுறுத்தி கிராம மக்கள் தேர்தல் புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அந்த கிராமத்தில் கடந்த 2016ஆம் ஆண்டு இருதரப்புக்கு இடையே ஏற்பட்ட மோதலில் 9 பேரின் பெயர்கள் சேர்க்கப்பட்டதால் பணி நீக்கம் செய்யப்பட்டனர். வழக்கில் இருதரப்பும் சமரசம் அடைந்த நிலையில் அவர்களை தனியார் நிறுவனங்கள் மீண்டும் பணியில் சேர்த்துக் கொள்ளவில்லை. இந்நிலையில் தேர்தலை புறக்கணிப்பதாக கிராம மக்கள் அறிவித்துள்ளதால் அவர்களுடன் வருவாய்த்துறை அதிகாரிகள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளனர். கோத்தகிரியில் திமுக நிர்வாகி வாகனத்திலிருந்து 8,59,000 ரூபாயை தேர்தல் பறக்கும் படையினர் பறிமுதல் செய்தனர். கோத்தகிரியை அடுத்த சக்கத்தா பகுதியில் திமுக ஒன்றிய செயலாளர் நெல்லை கண்ணன் வாகனத்தில் வைத்து பொதுமக்களுக்கு பணப்பட்டுவாடா செய்வதாக பாஜகவினர் புகார் அளித்தனர். இதையடுத்து தேர்தல் பறக்கும் படையினர் அங்கு சென்று அவரின் வாகனத்தை சோதனை செய்து 8,59,000 ரூபாயை பறிமுதல் செய்தனர். வாகனத்தில் நெல்லை கண்ணன் இல்லாத போதிலும் அவரிடம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சென்னை செங்குன்றத்தில் உள்ள பாஜக மாநில நிர்வாகி வீட்டில் பணப்பட்டுவாடா புகார் தொடர்பாக தேர்தல் பறக்கும் படையினர் சோதனையில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது. மக்களவைத் தேர்தலையொட்டி தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் தேர்தல் பறக்கும் படையினர் தீவிர சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் சென்னை செங்குன்றத்தில் உள்ள பாஜக OBC மாநில அணி செயலாளர் KR Venkatesan என்பவரது வீட்டில் பணப்பட்டுவாடா நடைபெறுவதாக புகார் எழுந்தது. அதன் பேரில் அவரது வீட்டில் தேர்தல் பறக்கும் படையினர் சோதனையில் ஈடுபட்டனர். சுமார் 1 மணி நேரம் நடைபெற்ற சோதனையில் கைப்பற்றப்பட்ட ஆவணங்கள் குறித்து தகவல் தெரிவிக்க அதிகாரிகள் மறுத்துவிட்டனர். இதனிடையே தான் நேர்மையுடன் இருப்பதால் தனது வீட்டில் சோதனை நடத்தப்படுவதாக சமூக வலைதளங்களில் KR Venkatesan தெரிவித்துள்ளார்.
வேலூரில் ஓட்டுக்கு பணம் வழங்கியதாக கூறி திமுக நிர்வாகிகள் 5 பேர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். வேலூர் அடுத்த அலமேலு மங்காபுரத்தில் திமுகவினர் வாக்காளர்களுக்கு பணம் கொடுப்பதாக கூறி அத்தொகுதியின் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் ஆனந்த் என்பவர் வீடியோ ஆதாரத்துடன் போலீசில் புகார் அளித்தார். இதன் அடிப்படையில் திமுக நிர்வாகிகள் 5 மீது போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ள நிலையில் விசாரணை நடத்தி வருகின்றனர். ராமநாதபுரத்தில் வாக்காளர்களுக்கு பணம் கொடுத்தபோது பிடிபட்ட 2 பேர் அதிகாரிகளிடமிருந்து தப்பிச் சென்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ராமநாதபுரம் சின்னக்கடை பகுதியில் ஓட்டிற்கு பணம் கொடுப்பதாக வந்த தகவலை அடுத்து அங்கு விரைந்த தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் பணம் கொடுத்து கொண்டிருந்த 2 பேரை பிடித்து விசாரித்தனர். அவர்களிடமிருந்து 12,500 ரூபாயை பறிமுதல் செய்து விசாரித்துக் கொண்டிருக்கும் போது 2 பேரும் அங்கிருந்து தப்பிச் சென்று விட்டனர். அவர்கள் மீது கேணிக்கரை காவல் நிலையத்தில் பறக்கும் படை அதிகாரிகள் புகார் அளித்துள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.